Bharatiya Janata கட்சி அந்த கட்சி சார்பாக ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள மண்டி என்கிறதான தொகுதியிலே போட்டியிடுவதற்கு பாலிவுட் நடிகையான கங்கனா ரணாவத்திற்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்கிறது. கங்கனா ரணாவத்தை பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இவர் கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஆறு வருடங்களாக ட்விட்டரிலும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக ரொம்ப வயலண்டான ஏற்றுக்கொள்ள முடியாத பல கருத்துக்களை பேசிக் கொண்டிருந்தவர் தான் இந்த கங்கனா ரணாவத். கங்கனா ரணாவத்திற்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்புகள், கங்கனா ரணாவத்திற்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் எல்லாம் ஒரு கேபினட் மினிஸ்டர் அளவுக்கு இந்த பாரதிய ஜனதா அரசாங்கம் செய்தது. அப்புறம் பத்மஸ்ரீ விருது அவருக்கு கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப இந்த ஹிமாச்சல் பிரதேசத்துல மண்டி அப்படிங்கிற தொகுதியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செல்லும் அளவிற்கு இந்த கங்கனா ரணாவத்திற்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி வந்து நிக்குது. ஏன்னா இந்த கங்கனா ரணாவத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் தேச விரோதமாக இருந்திருக்கிறது. ஆன்டி நேஷனல் அவங்க தான் நமக்கு பட்டம் கொடுப்பாங்க. ஆனா அந்த கங்கனா ரணாவத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் உண்மையாவே தேச விரோதமாக தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இவங்க எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவர்களுடைய இந்த ட்விட்டரில் இவர்கள் பேசக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கும் போது அந்த ஃபங்க்ஷன்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலே அதாவது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் கடவுளாக வணங்கக்கூடிய பசுமாட்டை உண்ணுவதை எப்படி நாம் அனுமதிக்க முடியும்? நான் வந்து ஒரு வீகன் டயட்டேரியன், என்ன அதுக்காக நீங்க குறை சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் கடவுளாக வணங்கக்கூடிய ஒரு மிருகத்தை நீங்கள் எப்படி கொல்லுவதை அனும அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கங்கனா ரணாவத் கேட்கிறாங்க. இந்த கங்கனா ரணாவத்துக்கு நம்ம சொல்ல விரும்புவதெல்லாம் ஒண்ணுதான். இந்தியாவில் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் மாமிசம் உண்ணுபவர்கள். அதுல இந்த மாடு என்பது, பசுமாடு என்பது ஒரு குறிப்பிட்ட தொகை மக்களாலும், இன்னும் சொல்ல போனா சவுத் இந்தியாலெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, சவுத் இந்தியா மட்டும் இல்லை, நீங்க நார்த் இந்தியாலையுமே கூட பெரும்பாலான இடங்களில மாட்டிறைச்சி உண்ணக்கூடியவர்களாக தான் இந்தியர்கள் இருக்கிறார்கள். வரலாறுமே கூட அதுதான் சொல்லுது. அது மட்டும் இல்ல, இந்தியா தான் இந்த மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்வதில் ஆஹ் முதலிடத்தை வகிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கங்கனா ரணாவத்திற்கு சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா கங்கனா ரணாவத்தினுடைய பங்காளிகள் தான் ஆட்சியில் இருக்கிறார்கள். உண்மையாவே பசுமாட்டிற்கு மீது கங்கனா ரணாவத்திற்கு அவ்வளவு அன்பு இருக்குது அப்படின்னா அவங்க மோடிக்கு ஒரு கால் பண்ணி, சார் சார் இப்படி இருக்குது சார், இந்த மாட்டை வந்து நம்ம எல்லாம் வணங்குறாங்க சார், நீங்க ஏன் சார் ஏற்றுமதி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க துப்பில்லாத வக்கில்லாத கங்கனா ரணாவத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து நம்ம பொதுமக்கள் மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவங்க ஸ்டார்ட் பண்றாங்க.
மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு போயிடும். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க போட்ட ஒரு ட்வீட்டை மையப்படுத்தி ட்விட்டர் இவர்களுடைய ட்விட்டர் அக்கௌண்டை பெர்மனண்டா டிசேபிள் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்றாங்க. அதாவது காலவிதி இல்லாமல் அவருடைய அக்கௌண்ட் முடக்கப்பட்டது ட்விட்டரால். அப்படி என்ன சொன்னாங்க தெரியுமா அந்த அம்மா என்ன சொன்னாங்க? நான் அதை அப்படி வாசிக்கிறேன், வாசிச்சுட்டு உங்களுக்கு மொழிபெயர்த்தும் சொல்கிறேன். We need super Gundai to kill Gundai. Modiji please show your Virat Roop from the early two thousands. அதாவது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத்திலே நடந்த அந்த படு பயங்கரமான வன்முறையை, கலவரத்தை மேற்கோள் காட்டி இன்றைக்கு இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் மோடிஜி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீங்கள் எப்படி செயல்பட்டீர்களோ அதே போல உங்களுடைய முகத்தை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி இந்திய பிரதமருக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறார். இதுல ஐரானிக்கல், இதுல வந்து நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் நாங்கள் குஜராத் கலவரத்தில் எங்களுக்கு பங்கெல்லாம் இல்லை, குஜராத் கலவரத்தில் நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி அப்பழுக்கற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாரதிய ஜனதாவை இவரே வெட்டமளித்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறார். என்ன சொல்றாப்புலன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் வன்முறையில், குஜராத் கலவரத்தில் மோடிக்கு பங்கிருக்கிறது என்பதை கங்கனா ரணாவத் சுட்டி காட்டியிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத்தில் நடந்த கலவரத்தை மோடிதான் நடத்தினார் என்று சொன்ன ஒருவருக்கு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா மண்டி தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறது என்பதை நாம் மறந்து போகவிடக்கூடாது. அடுத்து பார்ப்போம். ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க ஒரு மன்னிகர்ணிகா அப்படின்னு ஒரு படம் நடிக்கிறாங்க. அந்த படத்தை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. மன்னிகர்ணிகா அப்படிங்கிற படத்தை ஜஸ்டின் அப்படிங்கிறதான ஒரு ஆஹ் ஒரு பத்திரிகையாளர் விமர்சித்து எழுதுகிறார். ஆஹ் இந்த இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை வெளிப்படையாக பேசுவதற்கான உரிமை எல்லாருக்குமே இருக்கிறது. இந்த கருத்துரிமையின் கூட இந்த கருத்துரிமையின் அடிப்படை கூட புரியாத இந்த கங்கனா ரணாவத் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஜஸ்டின் என்பவரிடத்துல போய் ஒரு நிகழ்ச்சியில வைத்து சண்டையிடுகிறார். சண்டையிட்டு என்ன சொல்றாரு, ஜஸ்டின் நீ வந்து என்ன இவ்வளவு கேவலமா போயிட்ட, நீ என்ன பத்தி இவ்வளவு கேவலமா எல்லாம் எழுதலாமா? அவர் வேற எதுவும் எழுதவில்லை, அந்த படத்தை பத்தி அவர் ஒரு ஒப்பீனியன் சொல்றாரு, இந்த படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பீனியன் சொல்றாரு. அந்த ஒப்பீனியனை கூட ஏற்றுக்கொள்ள முடியாதவர் இதே இரண்டாயிரத்தி பதிமூணுல கங்கனா ரணாவத் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் என்னுடைய படத்தினுடைய வெற்றிகளையும் தோல்விகளையும் என் தலைக்கே ஏத்த மாட்டேன், நான் வந்து அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொன்ன பேசின கங்கனா ரணாவத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒருவர் சொன்ன எதிர்கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு ஃபங்க்ஷன்ல வச்சு பயங்கரமா அவர்கிட்ட கத்துறாரு. இதுக்கு பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வெளியிடுது. ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு ஆஹ் கங்கனா ரணாவத்தை பேன் பண்றாங்க. இதுக்கு மேல கங்கனா ரணாவத்தோடு பத்திரிகையாளர்கள் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு ஒரு பேன் ஒண்ணு கங்கனா ரணாவத்துக்கு மேல போடுறாங்க. போட்டுட்டு கங்கனா ரணாவத் பகிரங்கமாக அந்த பத்திரிகையாளர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் The press the Press Club of India வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் கண்டுக்காத கங்கனா ரணாவத் என்ன பண்ணாங்கன்னா போயிட்டு அந்த ஜஸ்டின்ங்கிற பத்திரிகையாளருக்கு மேல ஒரு வழக்கை போட்டுட்டாங்க கோர்ட்ல. சோ இப்படியாக தொடர்ந்து ஜனநாயகத்துக்கு முரணாகவும் ஜனநாயகத்துக்கு எதிராக எதிராகவும் செயல்பட்டு கொண்டிருந்த கங்கனா ரணாவத்திற்கு தான் மண்டி தொகுதியிலே போட்டியிடுவதற்கு பாரதிய ஜனதா வாய்ப்பளித்திருக்கிறது. அதோட நிக்கல. அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிப்ரவரி மூணாம் தேதி ஆஹ் இந்தியாவிலேயே இந்தியாவில் நடந்தக்கூடிய அந்த ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விவசாயிகள் டெல்லியில நடத்தின அந்த போராட்டம் பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த போராட்டத்தின் போது அமெரிக்க பாடகியான ரிஹானா வந்து ஒரு ட்வீட் ஒண்ணு போடுறாங்க. நம்ம ஏன் இதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயிகள் டெல்லியை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறதான அந்த ஒரு போட்டோவை போட்டு நம்ம ஏன் இதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி ரிஹானா ஒரு ட்வீட் ஒண்ணு போடுறாங்க. அந்த ட்வீட்டுக்கு சொல்றாங்க, no one is talking about it because they are not farmers, they are terrorist. No one is talking about it because they are not farmers, they are terrorist. அதாவது இந்தியாவின் விவசாயிகளை, இந்தியாவின் முதுகெலும்பு முதுகெலும்பு என்று சொல்லி சொல்லக்கூடிய விவசாயத்தை செய்யக்கூடிய விவசாயிகளை கங்கனா ரணாவத் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்கிற பதத்தை கொண்டு குறிப்பிடுகிறார். இது பிப்ரவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடக்குது. இந்தியாவினுடைய விவசாயிகளை பயங்கரவாதிகள் என்று அழைத்த ஒருவருக்கு தான் பாரதிய ஜனதா இன்றைக்கு அவருடைய மண்டி தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கியிருக்கிறது என்பதையும் நாம் இதில் உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. அதுக்கு பிறகு ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரி ஏழாம் தேதி அதே மாதிரி ரிஹானாவை வந்து ரிஹானாவையும் சொல்லி ரிகாவன் ரிஹானாவும் சரி கிரெட்டா தன்பர்க்கையும் சரி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்டுக்கு விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக பேசினார்கள் அப்படின்னு சொல்லும் போது அவர்களை மிக கொச்சையான வார்த்தைகளால் கங்கனா ரணாவத் திட்டுகிறார். கொச்சையான வார்த்தைனா பான் சிங்கர் அப்படின்னு சொல்லி சொல்றார். பான் சிங்கர்னா அந்த அடல்ட் மூவிஸ் இருக்கு இல்லையா, அந்த அது அதோடு நிகர்படுத்தி கங்கனா ரணாவத் வந்து இந்த ரிஹானா என்பவரை பேசுகிறார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதுக்கு போக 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 இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நான் அதை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாவது இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் இருந்து கொண்டு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் விஞ்ஞானம் இவ்வளவு வளர்ந்த காலகட்டத்துல, சோசியல் மீடியா இவ்வளவு எக்ஸ்போஷர் இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம் பேசுவதற்கு கூச்சப்படக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் ஒரு பாலிவுட் நடிகை அவ்வளவு அசால்ட்டா பேசிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியாகவும் படு பயங்கரமாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டி தொகுதியில் போட்டியிடுவதற்கு பாரதிய ஜனதா வாய்ப்பு வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறது மிக கேவலத்துக்குரிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மே மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டெல்லியிலே ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்த போது, ஆக்சிஜன் மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்த போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, India does not need more oxygen, it needs dharma, fear of God. அதாவது இந்தியாவுக்கு ஆக்சிஜன் தேவை இல்லையா, கடவுளுக்கு நேரான பயம் தான் வேணுமா? கடவுளுக்கு நேரான பயத்தை வைத்துக் கொண்டு உயிர் வாழ முடியுமா? சுவாசிக்க காற்று இல்லாமல் கடவுளுக்கு நேரான பயத்தை மட்டும் வைத்துக் கொண்டு உயிர் வாழ முடியுமா? இது வந்து ரொம்ப பேசிக்கான காமன் சென்ஸ், ஆறறிவு உள்ள எந்த மனிதனுக்கும் தெரிந்த ஒரு காமன் சென்ஸ்லான ஒரு விஷயம். அதை கூட அன்னைக்கு வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறையால் எவ்வளவு மக்கள் இறந்தார்கள் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆக்சிஜன் சிலிண்டர் பற்றாக்குறையாகி எத்தனை பேர் ஆக்சிஜன் சிலிண்டருக்காக காத்திருந்தார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா அதை எதையுமே கணக்கில் எடுக்காமல், ஏழை மக்களுடைய பிரச்சனைகளை எதையுமே கண்டுகொள்ளாமல், ஆக்சிஜன்லாம் தேவையில்லை, நீ கடவுளுக்கு மட்டும் பயந்தா போதும்னு சொன்ன அந்த ஒரு பாசிச போக்கில் பேசிய கங்கனா ரணாவத்திற்கு தான் மண்டி தொகுதியில் போட்டியிடுவதற்கு பாரதிய ஜனதா வாய்ப்பு வழங்கியிருக்கிறது என்பதையும் நாம் உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. அதுக்கு பிறகு நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு என்ன நடக்குதுன்னா, மோடி, அதாவது ஐம்பத்தி ஆறு இன்ச்சு அகல மார்புடைய மோடி, தான் கொண்டு வந்த எந்த திட்டத்தை விட்டும் பின்வாங்க மாட்டேன் என்று சொல்லி நிற்கிற மோடி, முதல் முறையாக கீழே விழுந்தாலும் மீசல மண் ஒட்டாது அப்படிங்கிற மாதிரி விவசாயிகளுக்கு எதிரான அந்த சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது. அந்த திரும்ப பெறப்பட்ட காலகட்டத்திலே இந்த கங்கனா ரணாவத் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை பாருங்க. Sad, shameful, absolutely unfair. If people on the streets have started to make laws and not the chosen government in the parliament, then even this is a jihadi nation. Congratulations to all who wanted it like this. Lat is the only solution and dictatorship is the only resolution. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப வருத்தத்திற்குரிய செய்தியா. எதுனா, அந்த விவசாயிகளுக்கு எதிரான சட்டத்தை அவ்வளவு நாட்கள் கிட்டத்தட்ட மூணு நான்கு மாதங்களுக்கு மேலான போராட்டத்தை போராடி அந்த விவசாய சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது வருத்தத்திற்குரியதான செய்தியா. இந்த செய்தி வந்து எப்படி இருக்கான்னா, ஒரு ஜிகாதி அரசு இங்க இருக்கிறது மாதிரி இருக்குதான். அதுவும் தெருக்களில் போகிறவர்கள் எல்லாம், தெருக்களில் இருக்கிறவர்கள் எல்லாம் சட்டத்தை இயற்றி விட்டால் பாராளுமன்றம் என்று ஒன்று எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மக்களாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படை கூட புரியாத ஒருவரை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தலில் இமாச்சல பிரதேசத்தில் மண்டி தொகுதியில் போட்டியிட வைத்திருக்கிறது பாரதிய ஜனதா என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். விவசாயிகளை பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்ட கங்கனா ரணாவத், விவசாயிகளை பார்த்து இவர்கள் எல்லாம் ஜிகாதிகள் என்று குறிப்பிட்ட கங்கனா ரணாவத், அது மட்டும் இல்ல, கடைசி அவங்க சொல்றாங்க, luck is the only solution and dictatorship is the only resolution.
பாசிசம் மட்டுமே, அதாவது பய பாசிசம் மட்டுமே இதுக்கெல்லாம் முடிவா இருக்கும், இந்தியா ஒரு பாசிச நாடாக மாற வேண்டும், சர்வதிகார நாடாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்ன ஒருவருக்கு தான் பாரதிய ஜனதா இன்றைக்கு வாய்ப்பு வழங்கி இருக்கிறது என்பதை நாம் உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. அதோட முடியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நவம்பர் மாசம் என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு கிடைச்சது வந்து சுதந்திரம் இல்ல, இரண்டாயிரத்தி பதினாலுல நமக்கு கிடைச்சதுதான் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட தியாகிகளையும் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றையும் கொச்சைப்படுத்தி பேசிய கங்கனா ரணாவத்திற்கு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மண்டி தொகுதியில் போட்டியிடுவதற்கு பாரதிய ஜனதா வாய்ப்பு வழங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்ல, கடைசியா ஒரே ஒரு விஷயம், சார்காஸ்டிக்கா ஒரு விஷயம் மாட்டிருக்கு, அதையும் சொல்லிட்டு அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிடுறேன். என்னன்னா, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு சார்காஸ்டிக் மீம் பேஜ் வந்து என்ன போடுறாங்க அப்படின்னா, ஒரு லா ஒன்னு பாஸ் பண்ணாங்க, ஆன்டி சீட் பில் அப்படின்னு சொல்லி ஒரு லா ஒன்னு பாஸ் பண்ணாங்க. அது எதுக்காக அப்படின்னா, இந்த எக்ஸாமினேஷன்ல யாரும் வந்து காப்பி அடிக்க கூடாது, யாரும் வந்து ஆள் மாறாட்டம் செய்யக்கூடாது, அந்த அதை மையப்படுத்தி ஆன்டி சீட் பில் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வராங்க. அந்த சீட் பில்ல வந்து அந்த மீம் பேஜ் என்னன்னு சொல்லி போஸ்ட் போடுறாங்கன்னா, இது வந்து ரிலேஷன்ஷிப்புக்குள்ள, அதாவது ஒரு ஒரு காதல் உறவுக்குள்ள கொண்டு வரக்கூடிய சீட் பில் மாதிரி இருக்கு, ஆக்சுவலா இது அந்த பிரச்சனைக்கு எந்த தீர்வையும் கொடுக்காது அப்படின்ற மாதிரி சார்காஸ்டிக்கா ஒரு போஸ்ட் ஒண்ணு போடுறாங்க. அதை கூட புரிந்து கொள்ள முடியாத தத்தி தான் இந்த கங்கனா ரணாவத். அந்த தத்தி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இத உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு இவங்க அந்த காதல் உறவை மையப்படுத்தி பேசியிருந்தார்கள் அல்லவா, அதை உண்மைன்னு நினைச்சிட்டு அதுக்கு மிக பெருசா ஒரு போஸ்ட் போட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, காதலிச்சுட்டு ஏமாத்திட்டு போறதெல்லாம் தூக்கி உள்ள போடணும் அது இதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கட்டுரையே எழுதி வைத்திருக்கிறது. அதாவது ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, அந்த சட்டத்தினுடைய சாராம்சம் வேறு, ஒரு மீம் பேஜ் ஒரு காமெடிக்காக எழுதிய விஷயத்தை உண்மை என்று நினைத்த ஒரு தத்தியை தான் இன்றைக்கு மண்டி தொகுதியில் பாராளுமன்றத்தில் போட்டியிடுவதற்கு பாரதிய ஜனதா தேர்வு செய்திருக்கிறது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரதிய ஜனதாவுக்கு மக்களை ரெப்ரசன்ட் பண்றதுக்கோ மக்களுடைய குறைகளை கேட்பதற்கானவோ ஆட்கள் தேவையில்லை. அவர்களுக்கு யார் வேணும்னா மோடி நல்லவர், மோடி வல்லவர், மோடி ஐம்பத்தாறு இஞ்சி உடையவர், இன்னைக்கு சர்வதிகாரம் தான் இந்தியாவிற்கு தேவை, மக்களாட்சி தத்துவத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சர்வதிகாரத்தையும் பாசிசத்தையும் பேசக்கூடிய ஆட்கள் தான் இன்றைக்கு மோடிக்கு தேவைப்படுகிறார்கள், பாரதிய ஜனதாவுக்கும் தேவைப்படுகிறார்கள். மறுபடியும் சொல்றேன், இந்தியாவினுடைய விவசாயிகளை பயங்கரவாதி என்று அழைத்தவரை, இந்தியாவினுடைய விவசாயிகளை ஜிகாதிஸ் என்று குறிப்பிட்டவரை, இந்தியாவுக்கு சர்வதிகாரம் தான் சரியானதாக இருக்கும் என்று சொன்னவரை, இரண்டாயிரத்தி பதினான்கு தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு சொல்லி சுதந்திர போராட்டத்தை கொச்சைப்படுத்தினவரை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய மண்டி தொகுதிக்கு வேட்பாளராக அறிவித்திருக்கிறது பாரதிய ஜனதா. இப்ப வந்து நம்ம பேச வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது.
அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த அரெஸ்ட் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கூர்ந்து கவனிச்சீங்க அப்படின்னா அதுல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. பாரதிய ஜனதா எந்த அளவுக்கு போய் இந்த கைதை நிறைவேற்றி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹாலிவுட் படத்தில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் கூட தோத்துருவாங்க. அவங்க கூட அவங்கள கூட நீங்க இவ்வளவு இப்படி ஒரு கதை எழுத சொன்னாங்கன்னா அவங்களால ஐயோ இப்படி எல்லாம் எழுத முடியுமா அப்படின்னு யோசிக்கிற திணறடிக்கக்கூடியதான சம்பவங்களை எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதாவினுடைய ஒரு துறையாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை செய்து காட்டியிருக்கிறது தான் நம்மள இந்த இந்த அரஸ்ட்ல இருந்து பார்க்க முடியுது. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சரத் சந்திர ரெட்டி அப்படிங்கிற ஒருத்தரை நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அரெஸ்ட் பண்றாங்க அமலாக்கத்துறை. அதற்கு முன்பதாக இந்த சரத் சந்திர ரெட்டியினுடைய நிறுவனமாக இருக்கக்கூடிய ஆரோபிண்டோ பார்மா அப்படிங்கிற கம்பெனி ஜனவரியிலிருந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளதாக கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஐந்து கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸ் இவங்க வாங்குறாங்க, இந்த கம்பெனி வாங்குது. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த சரத் சந்திர ரெட்டி கைது செய்யப்படுகிறார். நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆரோபிண்டோ பார்மா மீண்டும் ஐந்து கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்குகிறது. அதுக்கு பிறகு இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பாரதிய ஜனதா காசாக்குகிறது, அதாவது என்கேஷ் பண்ணுது போய். அப்போ இவர் அரெஸ்ட் பண்ணியாச்சு. அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு சரத்சந்திர ரெட்டி காசு கொடுத்துட்டாரு. முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்றாரு. அந்த முதல்ல ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஸ்டேட்மெண்டில் அவர் எந்த இடத்திலேயுமே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரை குறிப்பிடவே இல்லை என்பதை நாம் குறிப்பிட்டு நோக்க வேண்டும். அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா மே மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆஹ் இந்த சரத்சந்திர ரெட்டி அப்படிங்கிறவர் போய் ஒரு பெயிலுக்கு அப்ளை பண்றார். மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல கழுத்து வலி முதுகு வலி அப்படின்னு சொல்லி பெயில் அப்ளை பண்றாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எப்பவுமே அமலாக்கத்துறை யாரேனும் ஒருவர் மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல மருத்துவ ரீதியாக பெயில் கேட்டா எந்த அளவிற்கு போய் அதை நிறுத்த முடியுமோ அந்த அளவிற்கு போய் அதை நிறுத்துவதற்கான எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய அமலாக்கத்துறை ஒரு வார்த்தை கூட மறுப்பு தெரிவிக்கவில்லை என்பதை நாம் இந்த இடத்தில் உற்று நோக்க வேண்டும். அப்ப மேல போய் இவர் பெயில் அப்ளை பண்றாரு, உச்ச நீதிமன்றம் இவருக்கு பெயில் கொடுக்குது. இவருக்கு பெயில் கொடுத்ததுக்கு பிறகு ஜூன்ல இவர் அப்ரூவரா மாறுறாரு. பெயில்ல வெளியே வந்ததுக்கு பிறகு ஜூன்ல இவர் அப்ரூவரா மாறுறாரு. அப்ரூவரா மாறினதுக்கு பிறகு நீங்க இவருடைய கம்பெனியான ஆரோபிண்டோ பார்மா அப்படிங்கிற கம்பெனி கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸ வாங்குது. யூஜியா பார்மா ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படிங்கிறதான ஒரு சப்சிடி கம்பெனி, அதாவது இந்த ஆரோபிண்டோ பார்மாக்கு கீழே இயங்கக்கூடியதான இன்னொரு கம்பெனி கிட்டத்தட்ட பதினைந்து கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸ வாங்குது. அதன் பிறகு ஏபிஎல் ஹெல்த் கேர் அப்படிங்கிறதான இன்னொரு கம்பெனி மறுபடியும் ஒரு பத்து கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸ வாங்குது. இதை எல்லாவற்றையும் நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாரதிய ஜனதா போய் காசாக்குகிறது, என்கேஷ் செய்கிறது. இந்த சரத்சந்திர ரெட்டி அப்ரூவரா மாறி கொடுத்த ஸ்டேட்மெண்டின் மூலமாக தான் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது சம்மரைஸ் பண்ணணும், இந்த மொத்த இன்சிடென்ட்டையும் சம்மரைஸ் பண்ணணும்னா நவம்பர்ல கைதாகிறாரு, முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு, அதுல எங்கேயும் அரவிந்த் கெஜ்ரிவால குறிப்பிடல. உடனே வந்து ஐந்து கோடி ரூபாய் எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமா பாரதிய ஜனதாக்கு நன்கொடை போகுது. பெயில்ல வெளியே வராரு. பெயில்ல வெளியே வந்துட்டு அப்ரூவரா மாறுறாரு. அப்ரூவரா மாறி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. ஸ்டேட்மெண்ட் கொடுத்த உடனே அவர் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கிறது. அது மட்டும் இல்ல, அவருடைய அவருடைய கம்பெனி மூலமாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடியை இருபத்தைந்து கோடி அதுக்கு பிறகு எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமா பாரதிய ஜனதாவுக்கு நன்கொடையாக கொடுக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார். மொத்தமாக இந்த ஆரோபிண்டோ பார்மா அப்படிங்கிற கம்பெனியிடமிருந்து பாரதிய ஜனதா பெற்றுக்கொண்ட தொகை மட்டும் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடி ரூபாய். இதெல்லாம் ஏன் இவ்வளவு டீட்டெயிலா சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு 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 காட்சியை, இந்த மாதிரியான ஒரு ஒரு கனெக்ஷனை நீங்க சினிமா படங்களில் கூட பார்க்க முடியாத அளவுக்கான காட்சிகளை எல்லாம் பாரதிய ஜனதா செய்து காட்டியிருக்கிறது. ரெண்டு விஷயங்களை நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். ஒன்னு, இந்தியாவினுடைய விவசாயிகளை பயங்கரவாதி என்று சொன்ன கங்கனா ரணாவத்திற்கு இவர்கள் வேட்பாளராக மண்டி தொகுதியில் போட்டியிடுவதற்கு வேட்பாளராக வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது, ஜனநாயகத்தையே படுகொலை செய்து வெறும் பண வேட்கை நடத்தி அந்த பண வேட்கையின் மூலம் ஒருவருடைய வாக்குமூலத்தை திருப்பி அந்த வாக்குமூலத்தின் மூலம் இந்தியாவில் பதவியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சீஃப் மினிஸ்டரை, ஒரு முதலமைச்சரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது இந்த பாசிச கும்பல். இந்த பாசிச கும்பலுக்கு வருகிற ஜூன் நான்காம் தேதி இந்திய மக்கள் ஒரு விடை கொடுப்பார்கள் என்று நம்புவோம். நன்றி.